Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து பழனி, அப்புறம் கணக்கம்பட்டி, அப்புறம் திருப்பரங்குன்றம் போயிருந்தோம். அதோட சின்ன சின்ன வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் என்னடா டெய்லரிங் சேனலில் வந்து ஊருக்கு போனதெல்லாம் போட்டிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் வந்து இப்போ கொஞ்சம் வெளியே ட்ராவலிங்கில் இருக்கேன். அதோட வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அங்கே வந்து கணக்கம்பட்டியில் வந்து சித்தர் சீவசமாதியில் அவருக்கு வந்து பூஜை ஆனதோட வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த அமாவாசைக்கு வந்து நாங்கள் வந்து கணக்கம்பட்டி போயிருந்தோம். மாதம் மாதம் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கோம். கணக்கம்பட்டி, பழனி, அப்படியே பூடால இருக்க கோயில்களுக்கு போயிட்டு இப்போ வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த இதில் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு எடுத்ததுமே போனது கணக்கம்பட்டி தான் போயிருக்கோம். எப்போவுமே இப்போ வந்து மாதம் மாதம் இப்போ ஒரு 3-4 மாதம் போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு வண்டி பிடிச்சி எங்களுக்கு தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேரோட சேர்ந்து அங்கே போய் கோயில்களுக்கு இப்போ வந்து கிளம்பியிருக்கோம். நம்ம வந்து கோயிலுக்கு போகிறத பற்றி தப்பில்லை, நமக்கு நல்லது நடக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு சொல்லி ஒரு சின்ன ப்ரேயர் வச்சுட்டு அவர் கோயிலுக்கு போயிருந்தோம். அது அதிகாலை தரிசனம். நாங்களே இந்த வட்டம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் பார்க்கோம் பிரம்ம முகூர்த்தத்தில். நாங்கள் இவ்வளோ நாள் எப்படி செய்வோம்னா, பழனி மிச்ச கோயிலுக்கெல்லாம் போயிட்டு ஈவினிங்கில் வந்து மதியத்துக்கு மேலே வந்து இங்கே கணக்கம்பட்டியில் தங்கிடுவோம். தங்கியிருந்து சாயந்தரம் 7 மணி பூசையை பார்த்துட்டு நாங்கள் வந்து கிளம்பிடுவோம். அப்படி தான் போய்கிட்டு இருந்தோம். இந்த வட்டம் தான் சரி நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை இங்கே கணக்கம்பட்டியில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சோம். இதில் வந்து கோபூஜை பார்த்ததெல்லாம் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கலை. அதிகாலையில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கோமாதாவை கூப்பிட்டு வந்து கோமாதா கன்று ரெண்டும் இருக்காப்புல, அவங்க ரெண்டு பேத்துக்கும் வந்து பூஜை பண்ணி அந்த நடையை வந்து இது பண்ணதாப்புல அவரை வந்து அதுக்கடுத்து முழிக்க அந்த அதிகாலை பள்ளியறை பூஜைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி வந்து நடந்தது. அதெல்லாம் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கலை. கேட்டுக்கிட்டே தான் நாங்கள் வந்து உட்காந்துருந்தோம். இருந்தாலும் வந்து எங்களால் அதெல்லாம் வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து எடுக்க முடியல. இது வந்து அன்னைக்கு ஈவினிங் அமாவாசை அன்னைக்கு மதியம் வந்து நாங்கள் இதுக்கடுத்து பழனி கிளம்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இந்த சாமியெலாம் நல்ல முறையாக கும்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. இது வந்து கிளம்புறதுக்கு முந்தி அங்கே கொஞ்சம் நேரம் தியானம் பண்ண உட்காந்துருந்தோம். அப்போ எடுத்தது தான். பழனியில் போய் என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியல. ஏன்னா செல் வந்து ஃபுல்லாகவே அப்படியே நம்ம அங்கே இந்த இதில் கொடுத்து லாக்கரில் கொடுத்துடணும். செல்லு வந்து மேலே அலௌடு கிடையாது. அதனால் அங்கே வந்து வீடியோ எடுக்கலை. இது வந்து திருப்பரங்குன்றத்தில் எடுத்தது தான். திருப்பரங்குன்றத்தில் நாங்கள் கரெக்டாக உள்ளே போகையுமே சாமி வந்து சப்பரத்தில் வந்து தங்க சப்பரத்தில் வச்சு சுற்றுறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருந்தாங்க. அது பார்க்கவுமே எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. நம்ம வந்து இவ்வளோ நாள் திருப்பரங்குன்றம் ஒரு நாள் வந்தது இல்லை. மிச்ச கோயிலுக்கெல்லாம் போயிருக்கோம், இங்கே போனதில்லை. இந்த வட்டம் வந்து போனதுக்கு நல்ல தரிசனம், சாமி நல்லா பார்க்க கிடச்சி. வரையிலே சப்பரத்தில் வந்தாங்க. அதுக்கடுத்து தங்கச்சப்பரத்தில் வச்சு ஊர் சுத்த இந்த இது உள்ள கோயிலுக்குள்ளே சுத்த கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க.
நாங்கள் அதுக்குள்ளே உள்ளே போய் சாமியெல்லாம் மூலவரெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. இந்த டைம் தான் எங்களுக்கு இப்படி தான் போயிருக்கு. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.
நீங்கள் யாரும் பழனி போயிருக்கீங்களா? ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி திருப்பரங்குன்றம் போயிருக்கீங்கன்னா க்ரீன் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கணக்கம்பட்டி போயிருக்கீங்கன்னா வந்துட்டு எல்லோ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.